Hi, welcome to TNpsc. சேர்ந்து படிக்கலாம் வாங்க. இன்றைக்கி 11th ஹிஸ்ட்ரியில் இருக்கிற தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அப்படின்ற லெசனில் பார்ட் 2 பார்க்கலாம். பார்ட் 1 ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். சமூகமும் பொருளாதாரமும். சங்க காலத்தில் வேந்தர்கள் எதுக்கு போர் புரிஞ்சாங்க அப்படின்னா, எதிரிகளோட பகுதிகளை கைப்பற்றி அவங்களோட ஆட்சி எல்லையை விரிவாக்குறதுக்கு தான் போர் புரிஞ்சாங்க. இதனால சமூகத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சடங்குகள் நடைபெற்ற இடங்களில் வந்து போர்க்கைதிகள் பணியாற்றியதற்கான பதிவுகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பொருளாதார உற்பத்தியில் பெண்களும் நிறைய பங்கெடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே சங்க காலத்தில் பெண்பார் புலவர்களும் நிறைய இருந்தாங்களாம். அதே மாதிரி இப்போ வந்து கைவினை தொழில்கள் இருக்குல்ல, அதில் வந்து நிறைய நிறைய அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா உலோக பாண்டம், மணி மற்றும் தங்க அணிகலன்கள் செய்தல், அதுக்கப்புறம் சங்கு வளையல், அப்புறம் நிறைய ஜுவல்லரிஸ் அணிகலன் கண்ணாடியில் செஞ்சாங்க. அதே மாதிரி இரும்பு வேலை, அப்புறம் மண்பாண்டமும் செஞ்சாங்க, உலோக பாண்டமும் செஞ்சாங்க, அதே மாதிரி மண்பாண்டமும் செஞ்சாங்க. அது குறித்து நிறைய சான்றுகள் உள்ளன. அதே மாதிரி நகர மையங்களான அரிக்கமேடு, உறையூர், காஞ்சிபுரம், காவிரி பூம்பட்டினம், மதுரை, கொற்கை, கேரளத்தில் இருக்கிற பட்டினம் அப்படின்ற இடங்கள்லாம், இந்த மாதிரி இடங்கள்லாம் கைவினை பொருட் உற்பத்தி நல்ல வளமையாக நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த இடங்களில்? அரிக்கமேடு, உறையூர், காஞ்சிபுரம், காவிரி பூம்பட்டினம், மதுரை, கொற்கை, கேரளத்தில் உள்ள பட்டினம். மதுரை காஞ்சியில் வந்து என்ன சொல்கிறாங்க, பகல் மற்றும் இரவு நேர கடை வீதிகளையும் அங்கே இருந்துச்சு. நாலங்காடி, அல்லங்காடி, அல்லும் பகலும்னு சொல்லுவாங்கல்ல, அல்னா இரவு, நாள்னா நாள், சரியா? மதுரை காஞ்சியில் அல்லும் பகல் மற்றும் இரவு நேர கடை வீதிகளும் அங்கே என்னென்ன பொருட்கள்லாம் விற்றாங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி விலையுயர்ந்த ஆபரண கற்களையும் ஓரளவு மதிப்புள்ள ஆபரண கற்களையும் பண்டமாற்றாக பயன்படுத்தினாங்க. எதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா, எல்லா இடத்துலையும் எல்லா மூலப்பொருளும் கிடைக்காது. அதனால சில இவங்கள்ட்ட இருக்கிற விலை உயர்ந்த கற்கள்லாம் கொடுத்து என் மூலப்பொருள்லாம் வாங்கி தொழிற்சாலைகளில் கொடுத்து அங்கே நல்ல பொருளாக ஆக்கி அதை திரும்பவும் பண்டமாற்று செஞ்சாங்க. இந்த நாணயங்கள் மாற்றமும் இருந்துச்சு, இருந்தாலும் பண்டமாற்று முறை தான் ரொம்ப அதிகமாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க அப்போது. அப்புறம் வந்து மண்பாண்டங்களில் வந்து சில பெயர்கள் இருந்திருக்கு. மண்பாண்டங்கள் மீது பொறிக்கப்பட்டுள்ள சில பெயர்கள் தமிழ்மொழி பேசாத ஏனைய மக்கள் பெரும்பாலும் வணிகர்கள் நகரங்களிலும் தொழில் மையங்களிலும் இருந்ததை தெரிவிக்கின்றன.
மண்பாண்டங்களில் வந்து சில பெயர்கள் இருந்திருக்கு. ஆனால் அது தமிழ் மொழி பேசுகிறவங்களோட பேர் கிடையாது, வேறு ஏதோ லாங்குவேஜ் பேசுகிறவங்க பேர். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வேறு வேறு ஊர்லேருந்து வந்து வணிகர்கள் வந்து நகரங்களில் தங்கியிருந்து வணிகம் புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மகத கைவினைஞர்கள், மாளவ உலோக பணியாளர்கள், மராத்திய எந்திர பொறியாளர்கள் போன்றோர் தமிழக கைவினைஞர்களோடு கூட்டுறவு முறையில் இணைந்து பணியாற்றியதற்காக சான்று எங்கே இருக்குது? மணிமேகலையில் இருக்குது. மணிமேகலையில் என்ன சொல்கிறாங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மகத கைவினைஞர்கள், மாளவ உலோக பணியாளர்கள், மராத்திய எந்திர பொறியாளர்கள் போன்றோர் தமிழக கைவினைஞர்களோடு கூட்டுறவு முறையில் இணைந்து பணியாற்றியதாக மணிமேகலை குறிப்பிடுகின்றது. தமிழ் பிராமி கல்வெட்டில் வந்து வணிகத்தோடு தொடர்புடைய பெயர்கள் என்னென்னலாம் சொல்கிறாங்க பாருங்க. வணிகன், சாத்தன், நிகம போன்ற சொற்கள் இடம்பெற்றுள்ளன. உப்பு வணிகர்களை என்னன்னு கூப்பிட்டாங்க? உமணர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மாட்டு வண்டி இருக்குல்ல, அதில் வந்து நிறைய பொருட்கள்லாம் எடுத்து போய் குடும்பத்தோடு சேர்ந்து குடும்பத்தோட வணிகம் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாத்து எனும் சொல் இடம் விட்டு இடம் சென்று வணிகம் செய்பவர்களை குறிப்பதாகும். இடம் விட்டு இடம் சென்று வணிகம் செய்பவர்களை என்னன்னு சொல்லுவாங்க? சாத்துன்னு சொல்லுவாங்க. வணிகத்தில் நான் சொன்னேன்ல, வணிகத்தில் நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டாலும் பண்டமாற்று முறையே அதிக அளவில் புழக்கத்தில் இருந்தது. ரோம தங்க வெள்ளி நாணயங்களும் பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்டன. ரோம தங்க வெள்ளி நாணயங்களும் பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்டன. ரோம பேரரசு தென்கிழக்கு ஆசிய நாடுகள் போன்ற தொலைதூரத்தில் அமைந்துள்ள நாடுகளும் வணிக தொடர்புகள் மேற்கொண்டதை தொல்பொருள் ஆய்வு சான்றுகள் உறுதி செய்கின்றன. இப்போ என்னென்னா, தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே வணிகம் செஞ்சுக்கல, ரோம் நாட்டிலிருந்து கூட வந்து வணிகம் செஞ்சுருக்காங்க. அந்தளவுக்கு நம்மளோட வணிகம் நல்லா விரிவடைஞ்சிருந்துச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. இந்தியாவில் வந்து மூணு சைடும் கடலால் சூழ்ந்திருக்கு அப்படின்றதுனால கடல் வழி போக்குவரத்து வந்து இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால கடல் வணிகம்ன்றது ரொம்ப நல்லாவே நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தொடக்க வரலாற்று கால துறைமுகங்கள் பலவற்றில் கிடைத்துள்ள அம்போரா எனும் ரோம நாட்டு ஜாடிகள், கண்ணாடி பொருட்கள் கடல் கடந்த வணிக நடவடிக்கையை சுட்டுகின்றன. துறைமுகங்களில் வந்து என்ன கிடைச்சிருக்கு? அம்போரா எனும் ரோம நாட்டு ஜாடிகள், கண்ணாடி பொருட்கள். அம்போரா அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க, ரோம நாட்டு ஜாடிகள். ஓகேவா? அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ரோமானிய தங்க வெள்ளி நாணய குவியல்கள் கோயம்புத்தூரில் கிடைச்சிருக்கான். ரோமானிய தங்க வெள்ளி நாணய குவியல்கள் எங்கே கிடைச்சிருக்கு? கோயம்புத்தூரில் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் தென்னிந்தியாவின் வேறு சில பகுதிகளிலும் இருக்குது. அதுக்கப்புறம் கீழடி 4ஆம் கட்ட அகழ்வாய்வில் என்னென்னலாம் கிடைச்சிது, அதில் என்னெல்லாம் சிறப்பம்சங்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
கீழடி எங்கே இருக்குது? வைகை நதிக்கரையில் இருக்குது. எங்கே இருக்குது? கீழடி எங்கே இருக்குது? வைகை நதிக்கரையில் சங்ககால நகர நாகரிகம். கீழடியில் 2018 ஆய்வு நடத்தினாங்க. அங்கே என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்னா 6 கரிம மாதிரிகள் கிடைச்சிருக்கு. அந்த கரிம மாதிரி எடுத்து எங்கே அனுப்பியிருக்காங்க? அமெரிக்காவில் இருக்கிற ஃப்ளோரிடாவில் மியாமி நகரத்தில் அமைந்துள்ள பீட்டா பகுப்பாய்வு சோதனை ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டன. அங்கே அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா 353 சென்டிமீட்டர் ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ள கரிம மாதிரிகளின் காலம் கிமு 580. எத்தனை சென்டிமீட்டர்? 353 சென்டிமீட்டர் ஆழத்தில் 580 வருஷம் முன்னாடி கிமு 580 காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தமிழ் மக்களோட எழுத்தறிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் கொண்ட பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த பானை ஓடுகள் இருக்கிற தமிழ் பிராமி எழுத்து பொறிப்பும் எந்த காலகட்டத்தை சேர்ந்துச்சு அப்படின்னா 580 காலகட்டம் தான், கிமு 580. அதே மாதிரி 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே தமிழக மக்கள் எழுத்தறிவு பெற்றிருப்பதை அறிய முடிகிறது. வேளாண்மை மற்றும் வேளாண் சமூகம் மற்றும் கால்நடை வளர்ப்பு. விலங்குகளோட எலும்பு ஒரு 70 கிட்டத்தட்ட கிடைச்சிருக்கு. அது வந்து பூனேயில் இருக்கிற தக்கான கல்லூரி முதுகலை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு பகுப்பாய்வு செய்யறதுக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வகைப்படுத்தினதில் திமிலுள்ள பசு அல்லது காளை, எருமை, செம்மறியாடு, வெள்ளாடு, கலைமான், காட்டுப்பன்றி மற்றும் மயில் ஆகிய உயிரினங்களுக்குரியவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. எது பாருங்க, திமிலுள்ள பசு, காளை, பசு அல்லது காளை, எருமை, செம்மறியாடு, வெள்ளாடு, கலைமான், காட்டுப்பன்றி மற்றும் மயில். எத்தனை விலங்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு? விலங்குகளோட 70 எலும்பு துண்டுகள் மாதிரி. கூற்று காரணம்ல கேட்க வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ இந்த நம்பர்ஸை மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். 70க்கு பதில் 80ன்னு கொடுத்து கேட்கலாம். கரெக்டாக போடணும், 70 எலும்பு துண்டுகள். அப்புறம் கட்டட தொழில்நுட்பம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். தமிழகத்தில் உள்ள மற்ற தொல்லியல் இடங்களில் இருக்கிற செங்கல் போல தான் இங்கவும் இருந்திருக்கு. அதோட ரேஷியோ பாருங்கள், 1:4:6, 1:4:6 என்ற விகிதாச்சார அளவிலேயே காணப்பட்டதால் அந்த காலத்தில் கட்டுமான தொழில்நுட்பமும் சிறந்து விளங்குனுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெசவு தொழில் பாருங்கள். அகழ்வாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நூல் நூற்க பயன்படும் 180க்கும் மேற்பட்ட தக்களிகள், 180க்கும் மேற்பட்ட தக்களிகள் துணிகளில் உருவ வடிவமைப்புகளை வரைவதற்கு உபயோகப்படுத்தும் எலும்பினால் ஆன கூரிய முனைகள், எலும்பினால் ஆன கூரிய முனைகள், இரும்பால கிடையாது, எலும்பு.
அது எவ்வளோ கிடைச்சிருக்கு? 20 கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் கருங்கல் மற்றும் சுடுமண்ணால் செய்யப்பட்ட தறியில் தொங்கவிடும் குண்டு, செம்பினாலான ஊசி, அதுக்கப்புறம் நூல். தொல்பொருள் இப்பகுதியில் நிலவியிருந்த நெசவு தொழிலின் நூல் நூற்றல், பாவு அமைத்தல், தறியில் அமைத்தல், நெசவு, அதன் பின் சாயமிடல் நிலைகளை உறுதி செய்கின்றன. அதாவது நெசவு தொழில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக பண்ணினாங்க அப்படின்றதுக்கு என்னென்ன சொல்கிறாங்க? நூல் நூற்றல், பாவு அமைத்தல், தறியில் அமைத்தல், நெசவு, அதன் பின் சாயமிடல் நிலைகளை உறுதி செய்கின்றன. அதுக்கப்புறம் வணிகம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். அகேட், கார்னீலியன் போன்ற மணிகள் செய்வதற்கான மூலப்பொருட்கள் இந்தியாவின் வடமேற்கு பகுதியிலிருந்து மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக கொண்டு வரப்பட்டிருக்கலாம். எந்த வழி வழியாக? மகாராஷ்டிரா, குஜராத். என்னென்ன கற்கள் பாருங்கள். Agate, carnelian. கீழடியில் சிவப்பு வண்ண பானை ஓடு ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது. கிமு 2ஆம் நூற்றாண்டில் ரோம் நாட்டில் புழக்கத்தில் இருந்த தனித்தன்மை வாய்ந்த அரிட்டைன் வகையாகும். சிவப்பு கலரில் ஒரு பானை ஓடு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படி எது கூட ஒத்து போகுது அப்படின்னா கிமு 2வது நூற்றாண்டில் ரோம் நாட்டில் புழக்கத்தில் இருந்துச்சாம் இந்த மாதிரி பானை. அது என்ன வகையை சார்ந்தது? அரிட்டைன் வகையை சார்ந்தது. அடுத்தது தங்கத்தில் வந்து 7 ஆபரண துண்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி செம்பு அணிகலன்கள், மதிப்புமிக்க மணிகள், கல்மணிகள், கண்ணாடி மணிகள், சங்காலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட வளையல்கள், சீப்புகள் ஆகிய பொருட்கள் கிடைச்சிருக்கு. என்ன கிடைச்சிருக்கு இன்னொரு டைம் பாருங்கள். தங்கத்திலான 7 ஆபரண துண்டுகள், செம்பு அணிகலனோட சிறிய துண்டுகள், மதிப்புமிக்க மணிகள், கல்மணிகள், கண்ணாடி மணிகள், சங்கு தந்தத்தாலான வளையல்கள், சீப்புகள் முதலானவை கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் கண்ணாடி, படிகம், குவார்ட்ஸ் வண்ணம் தீட்டப்பட்ட மண்ணாலான மணிகள். கண்ணாடி, படிகம், குவார்ட்ஸ் வண்ணம் தீட்டப்பட்ட மண்ணாலான மணிகள், அகேட், கார்னீலியன் மற்றும் சுடுமண் ஆகியவற்றால் செய்யப்பட்ட 4000க்கும் மேற்பட்ட மணிகள் கிடைச்சுள்ளன. என்னென்னு பாருங்கள். கண்ணாடி, படிகம், குவார்ட்ஸ் வண்ணம் தீட்டப்பட்ட மண்ணாலான மணிகள், அகேட், கார்னீலியன் மற்றும் சுடுமண் ஆகியவற்றால் செய்யப்பட்ட 4000க்கும் மேற்பட்ட மணிகள் கிடைச்சிருக்கு. அப்புறம் இரும்பு பொருள்கள் என்னென்னா இரும்பு ஆணியும் கத்தியோட பாகங்களும் கிடைச்சிருக்கு. சுடுமண் உருவங்கள் பாருங்கள். 13 மனித உருவம், 3 விலங்கு உருவம், 600க்கும் மேற்பட்ட விளையாட்டு பொருள், 28 காதணி. 13 மனித உருவம் கிடைச்சிருக்கான், 3 விலங்கு உருவம், 600க்கும் மேற்பட்ட விளையாட்டு பொருள், 28 தோடு கிடைச்சிருக்கு.
விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு பாருங்கள். பகடைக்காய், வட்டச்சில்லுகள், ஆட்டக்காய்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. பகடைக்காய், வட்ட சில்லு, ஆட்டக்காய்கள் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே மேக்சிமம் சுடுமண்ணால் தான் செஞ்சுருக்காங்க. பானை ஓட்டின் விளிம்புகளை வந்து நல்லா தேய்ச்சி அதை ரவுண்டாக்கி அதை வந்து சில்லு விளாண்டுருக்காங்க. நீங்களாம் சின்ன பிள்ளைங்கள விளாண்டுருப்பீங்க, நானும் விளாண்டுருக்கேன். அந்த ஓட்டை எடுத்து இந்த அப்படியே கீழே போட்டு தேய்ச்சி ரவுண்டாக்கி செல்லிக்கோடு விளாடுவோம்ல, அதுதான் போல இருக்குது சில்லுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, வைகை நதிக்கரையில் உள்ள கீழடி அகழ்வாய்வுகள் மூலம் நகரமயமாதல் கிமு 6ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது என்பது தெளிவாகிறது. இதே காலகட்டத்தில் தான் வட இந்தியாவில் கங்கை சமவெளி பகுதியிலும் நகரமயமாதல் தொடங்கியது. வைகை நதிக்கரையில் உள்ள கீழடியில் வந்து நகரமயமாதல் வந்து 6ஆம் நூற்றாண்டில் தொடங்குனுச்சான். இதே காலகட்டத்தை தான் வட இந்தியாவிலையும் தொடங்குனுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. தமிழ் பண்பாட்டின் தொட்டில் அப்படின்னு எதை சொல்கிறாங்க? பொருணை நாகரிகத்தை தான் தமிழ் பண்பாட்டின் தொட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. தாமிரபரணி ஆறை தான் பொருணை நதின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வற்றாத நதி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது எதன் வழியாக பாயுது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் வழியாக பாய்ஞ்சிட்ருக்கு. இங்கே பொருணை ஆற்றின் கரையில் தான் ஆதிச்சநல்லூர் இருக்குது. அந்த ஆதிச்சநல்லூரில் 1876 ஜெர்மானிய பரப்பாய்வாளர் டாக்டர் ஜாகோர் அப்படின்றவர் ஆய்வு நடத்தினார். அதுக்கு அப்புறம் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த அலெக்சாண்டர் ரீ வந்து 1899 டு 1805 வரைக்கும் அங்கே அகழ்வாய்வு செஞ்சார். அவர் கண்டுபிடிச்ச பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் சென்னை அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. அவர் கண்டுபிடிச்சி 100 வருஷம் கழித்து தான் இந்திய அரசு தொல்லியல் துறையினர் வந்து ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு செஞ்சாங்க. இது வந்து இப்போ அண்மையில் தான் இப்போ இதோட ரிப்போர்ட் வெளிவந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதிச்சநல்லூரில் ஈமக்காடுகள் மற்றும் வாழிட பகுதி புதைமேடுகளில் அகழ்வாய்வு பணியினை 2019 டு 2021 ASI தொடங்கியிருக்காங்க. கொற்கை வந்து சங்க இலக்கியங்களிலும் கிரேக்க இலக்கியங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு பழைய துறைமுகமாகும். சங்க இலக்கியங்களிலும் கிரேக்க இலக்கியங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு பழைய துறைமுகம் என்ன? கொற்கை. இதுங்க எப்போ ஆராய்ச்சி மேற்கொண்டாங்க அப்படின்னா 1968 ஆராய்ச்சிங்க நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 2020 to 21 Korkai துறைமுகத்தையும் அதனது அயலக தொடர்பினையும் குறித்து பல பல தகவல்களை வெளிவந்திருக்கின்றன. அதுக்கப்புறம் ஆதிச்சநல்லூரிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் சிவகலை அப்படின்ற ஊர் இருக்குது. அங்கேயும் 2019 அகழ்வாய்வு நடத்தியிருக்காங்க. அங்கே என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா தாழியில் வந்து உமி நீக்கிய நெல்மணிகள் கிடைச்சிருக்கு. அது அமெரிக்காவில் மியாமி நகரில் உள்ள பீட்டா ஆய்வகத்தில் கரிம பகுப்பாய்வுக்கு கொடுத்துருக்காங்க. அது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா கிமு 1155ஆம் ஆண்டை சேர்ந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா தாமிரபரணி பண்பாடு 3200 வருட பழமை வாய்ந்தது அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆதிச்சநல்லூர் சிவகலை கொற்கையில் கண்டெடுக்கப்பட்டுள்ள தொல்பொருள்கள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஈமத்தாழிகள். இது வந்து மண் பாறை அடுக்குகளில் 3 to 12 அடி ஆழத்தில் புதைக்கப்பட்டிருந்த ஈமத்தாழிகளில் எலும்புகள், இறந்தவர்களின் பயன்பாட்டிற்கு தேவைப்படும் என்ற நம்பிக்கையில் வைக்கப்பட்டிருந்த பாத்திரங்கள், பொன், உயரளவு ஈயம் கொண்ட வெண்கல இரும்பு பொருட்கள் கிடைத்துள்ளன. என்னென்ன கிடைச்சிருக்கு? எலும்புகள். அவங்க இறந்ததுக்கப்புறம் அங்கே அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்ற நம்பிக்கையில் அவங்க என்ன வச்சுருக்காங்க? பாத்திரங்கள், பொன், உயரளவு ஈயம் கொண்ட வெண்கல இரும்பு பொருட்கள் வச்சுருக்காங்க அதில். அதுக்கப்புறம் பொன்னாலான நெற்றி பட்டயங்கள். இது வந்து நீள்வட்ட வடிவிலையும் இருக்குது, முக்கோண வடிவிலையும் இருக்காம். ரெண்டு சைடு ரெண்டு துளையிட்டு இருக்குது, கட்டுற மாதிரி நெற்றி பட்டி கட்டுவோம்ல கல்யாணத்துக்கெல்லாம், அந்த மாதிரி இருக்குது அப்படி அது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பானை வகைகள். கருப்பு சிவப்பு நிற பானை, கருப்பு சிவப்பு நிற பானை வகைகள் 500க்கும் மேற்பட்ட கீறல் குறியீடுகளோடு கிடைச்சிருக்கு. தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறித்த பானையோடுகளும் கிடைத்துள்ளன. அப்புறம் உயரளவு ஈயம் கொண்ட வெண்கல பொருட்கள், சிறிய பெரிய அளவிலான உயரளவு ஈயம் கொண்ட வெண்கல பாத்திரங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அணிகலன்கள் பாருங்க. செம்பு இரும்பு மோதிரங்கள், அதுக்கப்புறம் பொன், கண்ணாடி, தந்தம், எலும்பு, சங்கினால் செய்யப்பட்ட மணிகள். மணிகள் என்னென்னத்தெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. பொன், கண்ணாடி, தந்தம், எலும்பு, சங்கு இதெல்லாம் செய்யப்பட்ட மணிகள். அப்புறம் வளையல்களும் கிடைத்துள்ளன. அப்புறம் சுடுமண் பெண் உருவங்கள், சிந்து சமவெளியில் கிடைச்ச பெண் உருவம் மாதிரி இங்கேயும் ஒன்று கிடைச்சிருக்குதான். எங்கே? ஆதிச்சநல்லூரில்.
கழிவுநீர் மேலாண்மை எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். செங்கல் கட்டுமானம் 29 வரிசையில் உள்ளது. அதற்கு நடுவில் ஒரு பானை வச்சுருக்காங்க. இதில் மேலே மேலே அடுக்கி வச்சு 9 சுடுமண் குழாய்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது வந்து அந்த காலத்தில் எப்படி தொழில்நுட்ப சிறப்பை உணர்த்துகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு பொருட்களும் கிடைத்துள்ளன. என்னென்னா ஏரி, எரிவேல், ஈட்டி, குருவால் போன்ற 32 விதமான கருவிகள் கிடைத்துள்ளன. 32 பொருட்கள் இல்லை, 32 விதமான இரும்பினாலான கருவிகள் கிடைத்துள்ளன. சங்கு வளையல் தொழிற்கூடம். சங்குகள் அறுக்கப்பட்டு சங்கு வளையல்கள், வளையல் துண்டுகள் இங்கே கிடைச்சிருக்கு. இங்கே வந்து தொழிற்கூடம் இருந்துச்சு அப்படின்னு இது வெளிப்படுத்துது. இலக்கிய பாடல்களும் வந்து கொற்கையில் நிறைய சங்கு வளையல் செய்கிறவங்களாம் அங்கே இருந்திருக்காங்க அப்படின்னு இலக்கிய பாடல்களும் இருக்குதான். அப்புறம் அயலக தொடர்பை வெளிப்படுத்தும் பானையோடுகளும் நாணயங்களும். அயல்நாட்டு பானை இங்கு கிடைத்திருக்கும் அயல்நாட்டு பானையோடுகள் மற்றும் கருப்பு நிற மெருகேற்றப்பட்ட மண்பாண்டுகள் பொது ஆண்டு 3ஆம் நூற்றாண்டு 6ஆம் நூற்றாண்டிற்கு முன்பிருந்தே தமிழகம் உலகின் பிற பகுதிகளுடன் கொண்டிருந்த வணிக தொடர்புகளை உறுதிப்படுத்துகின்றன. இங்கே கருத்தியலும் மதமும். முறைப்படுத்தப்பட்ட மத நடவடிக்கை எப்போ தோன்ற ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகர் காலத்திலிருந்து தான் முறைப்படுத்தப்பட்ட மத நடவடிக்கைகள் ஆரம்பிச்சுது. அப்போது பௌத்த மதம் வந்து தென்னிந்தியாவிலும் இலங்கையிலும் ரொம்ப பரவி இருந்துச்சு. அசோகரோட மகள் வந்து போதி மரத்தை இலங்கைக்கு எடுத்துட்டு போனதாக ஒரு கருத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அசோகருக்கு முன்னதாகவே சந்திரகுப்த மௌரியர் கர்நாடகத்திற்கு வருகை தந்ததாகவும் பழங்கதை ஒன்று உள்ளது. சாதவாகனர்களும் சங்க காலத்து அரசர்களும் இக்ஷாவாகுக்களும் வேத வேள்விகளை ஆதரித்தனர். யாரெல்லாம் ஆதரிச்சிருக்காங்கன்னு பாருங்க. வேத வேள்விகளை சாதவாகனர்களும் சங்க காலத்து அரசர்களும் இக்ஷாவாகுக்களும் ஆதரித்தனர். பிராமணரோட வருகை வந்து இலக்கியங்களில் இருக்குது, அதற்கான சான்றுகள் இலக்கியங்களில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இருக்குது. ஆனால் வர்ணாசிரமம் அப்படின்ற கருத்து அப்போ தமிழ் பகுதிகளில் எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பௌத்த மதம் தொடர்பான சான்றுகள் தமிழகத்தில் அங்கங்கே காணப்படுது. ஆந்திராவில் கிருஷ்ணா கோதாவரி நதிகளின் கழிமுக பகுதிகளில் பல பௌத்த மதங்களை கொண்டுள்ளன. பௌத்த மையங்கள் எங்கே அதிகமாக இருந்திருக்குன்னு பாருங்கள். ஆந்திராவில் கிருஷ்ணா கோதாவரி நதிகளின் கழிமுக பகுதிகளில் அதிகமாக காணப்பட்டுள்ளன.
அப்படி இருந்தாலும் பௌத்தம் வந்து இங்கே வேரூன்றி இருந்தது அப்படின்றத இந்த ரெண்டு ஊர்களை வச்சு சொல்கிறாங்க. அமராவதி, நாகார்ஜுனகொண்டா அப்படின்ற இடத்துல வந்து அகழ்வாய்வு மேற்கொண்டதில் ரொம்ப வேரூன்றி இருந்திருக்கு அப்படின்னு தெரியுதான். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம், காவேரி பூம்பட்டினம் ஆகிய இடங்களில் பௌத்த ஸ்தூபிகள் இருந்தமைக்கான சான்றுகள் உள்ளன. சமண மதத்தோடு ஒப்பிடும்போது பௌத்த மதம் வந்து இங்கே ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கு தமிழகத்தில். தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய எண்ணற்ற குகை உறைவிடங்கள் பௌத்த மதத்தை காட்டிலும் சமண மதம் செல்வாக்குடன் விளங்கியதை பறைசாற்றுகின்றனர். இங்கே வந்து வணிகர்களும் சாதாரண மக்களும் சமண துறவிகளுக்கு வந்து பாறை மறைவுகளில் படுக்கைகள் ஏற்படுத்தி கொடுத்துள்ளனர். அதே மாதிரி காணிக்கையும் செலுத்தியிருக்காங்க. யாருக்கு? சமண துறவிகளுக்கு. அப்புறம் சங்கம் மருவிய காலத்தில் சமணர்கள் தமிழ் இலக்கியத்திற்கு அளப்பரிய சேவை செய்துள்ளனர். களப்பிரர்களின் காலம் சங்கம் மருவிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க களப்பிரர்களின் காலத்தை. சங்க காலத்திற்கும் பல்லவர் பாண்டியர் காலத்திற்கும் இடைப்பட்ட தோராயமாக பொது ஆண்டு 300 to 600 காலகட்டமே களப்பிரர் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. களப்பிரர் வந்து இவங்களுக்கு நேச்சுரலாகவே போர்க்குணம் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து சேர சோழ பாண்டியர்களை வீழ்த்தி இவங்க வந்து தமிழகத்தில் ஆட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதனாலேயே இது வந்து இருண்ட காலம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்களாம், சில ஆசிரியர்கள், வரலாற்று ஆசிரியர்கள். ஒருவேளை இவ்விடைப்பட்ட காலத்தில்தான் முந்தைய தமிழ் பண்பாட்டின் பல தனிக்கூறும் மறைந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இருண்ட காலம் அப்படின்னு சொன்னாலும் இந்த காலத்தில் தான் திருக்குறள், 18 கீழ்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற சிறந்த காப்பியங்களும் உண்டானுச்சு அது அப்படின்னு சொல்கிறாங்க. இக்காலத்தில் அவைதிக மதங்களான சமணமும் பௌத்தமும் பெரும் செல்வாக்கு பெற்றமையால் வைதீக வேத புராண கருத்துக்களை கொண்டிருந்த அறிஞர்கள் ஆட்சி புரிகின்ற களப்பிரர்கள் தீயவர்கள் என்ற கருத்து தோற்றத்தை உருவாக்கியிருக்கலாம் என தெரிகிறது. யார் உருவாக்கியிருக்காங்க? வைதீக வேத புராண கருத்துக்களை கொண்டிருந்த அறிஞர்கள் ஆட்சி புரிகின்ற களப்பிரர்கள் தீயவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டம் ஒரு பெரும் மாற்றத்தை நோக்கி இட்டு சென்ற ஒரு மாறுதல் காலமாகும். யாரோட காலகட்டம்? களப்பிரர்கள் காலம். பொது ஆண்டு 6ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் வட தமிழகத்தில் பல்லவரும் தென் தமிழகத்தில் பாண்டியரும் அரசு மற்றும் சமூகத்தை உருவாக்க வழி உருவானது என்று அண்மை கால வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். தொடக்கத்தில் இந்நாடுகளின் அரசர்கள் சமண பௌத்த மதங்களையே ஆதரித்தனர்.
ஆனால் அவர்கள் படிப்படியாக சைவ வைணவ பக்தி இயக்கத்தால் புத்துயிர் பெற்ற வேத புராண மதங்களின் செல்வாக்கிற்கு உள்ளாயினர். ஆனால் இம்மதங்கள் பக்தி இயக்க அடியார்களின் வெறுப்பை தூண்டும் வகையில் பொதுமக்களிடையே சமண பௌத்த மதங்கள் பெரும் செல்வாக்கு பெற்று திகழ்ந்தன. இப்போது இந்த பாக்ஸ் ஐட்டம் ஒன்று இருக்குது பாருங்கள். சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சியில் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டில் சேந்தன் கூற்றன் அப்படின்ற இரு அரசர்கள் பெயரை சொல்லியிருக்காங்க. இவங்களோட குடும்பம், வம்சம் அதை பற்றி எந்த தகவலும் இல்லை அப்படின்னாலும் களப்பிர அரசர்கள் தான் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. இவங்களோட ஆட்சியை வந்து யார் முடிவு கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் தான் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. Thank you. Support பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். பாய்.